அனைவருக்கும் வணக்கம். உலகத் தலைவரோடு காவி உடையில் வருபவர்தான் ஜெகத்குரு சுவாமி Sri Ramabadhracharya. மிகச்சிறந்த சனாதனி மற்றும் தத்துவ ஞானி. தன்னுடைய 2ஆம் வயதிலேயே பார்வையை இழந்த இவர் 22 மொழிகளை கற்றுத் தேர்ந்தார். மேலும் தர்ம சாஸ்திரங்களில் இவரின் ஞானம் மிகச் சிறப்பானது. ஸ்ரீ ராமஜென்ம பூமி வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்த போது இவர் வழக்காடு மன்றத்திற்கு பார்வையாளராக தவறாமல் சென்று வருவதுண்டு. நீதிபதி ஒருவர் ஆதி காலத்தில் ராமர் கோவில் இங்கு இருந்ததற்கு பண்டைய இலக்கியங்களில் ஆதாரம் உள்ளதா என கேட்டபோது இவர் உடனே வரி பிசகாமல் வேத சாஸ்திரங்களில் இருந்து உள்ளது உள்ளபடியே ஆதாரங்களை எடுத்துரைத்தார். இதை கேட்ட நீதிபதிகள் ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே சென்றனர். 94 வயது கர்மயோகி Parasaran Ram janma bhoomi வழக்கிற்கு அதி முக்கிய காரணம் என்றால் சுவாமி ராமபத்ராச்சாரியாவின் பங்களிப்பும் இன்றியமையாதது. இந்த காணொளியில் அவர் அயோத்தி ஸ்ரீ ராமஜென்ம பூமியில் ஆலயம் அமைக்க சூளுரை எடுத்து அதனை திறம்பட நிறைவேற்றி வரும் மக்கள் சக்கரவர்த்தி Modi யை வாஞ்சையோடு அரவணைக்கும் காட்சி. ஜெய் ஸ்ரீராம். நன்றி.